வணக்கம் மக்களே, அத்திப்பழத்தை இப்படி ஊற வைத்து சாப்பிட்டா மலச்சிக்கல் வராதாம். ஸோ இன்னும் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ மலச்சிக்கல் செரிமான கோளாறின் காரணமாகவே பெரிதும் வந்து உண்டாகுது. சிறந்த செரிமான ஆரோக்கியத்திற்கு வந்து பராமரிக்கிறதுக்கு நார் சத்து ரொம்பவே அவசியம். பல நூற்றாண்டுகளாக வளர்ந்து வரக்கூடிய இந்த சதைப்பற்றுள்ள அத்திப்பழம் இப்போது உலகம் முழுவதும் நிறைய மக்களால் வந்து சாப்பிட்டு வராங்க. ஸோ வந்து ஊற வைத்த அத்திப்பழத்தை ஒரு வேளை சாப்பிட்றது மலச்சிக்கலை குய குணப்படுத்துவதற்கான மிகவும் வந்து ஒரு நம்பகரமான வீட்டு வைத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்திப்பழம் அல்லது அஞ்சீர் எனக்கூடிய இது மல்பெரி குடும்பத்தை சேர்ந்த ஒரு பிரபலமான பருவகால பழம். ஸோ அந்த ஒரு சீசனாக தான் நமக்கு வந்து கிடைக்கும். இந்தியாவில் பெரும்பாலும் இனிப்பு மற்றும் நிறைய விஷயங்களுக்கு வந்து அத்திப்பழம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ வந்து ரொம்பவே சுவையாக, அதே மாதிரி நமக்கு வந்து இதில் சுவை அப்படின்றது தெரியலைனாலும் நம்ம அதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்திப்பழங்களில் வைட்டமின் ஏ, வைட்டமின் பி மற்றும் பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு, பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. பெரும்பாலும் ஊட்டச்சத்து நிபுணர்கள் இதை பரிந்துரைப்பது காரணமே அத்திப்பழத்தை அதிகளவு சாப்பிட்றதுனால நார் சத்து நமக்கு சேரும் அப்படின்றது தான். ஸோ நார் சத்து நிறைந்த உணவுகளில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய பண்புகள் இருக்குது. எனவே நமது உடலில் கொழுப்பை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுது. இத்தகைய உணவுகளை உட்கொள்வது அதிக பசியை தூண்டாமல் தேவையற்ற உணவுகளை உண்பதிலிருந்து நம்மை தடுக்கிறது. அத்திப்பழம் செரிமான ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. எனவே ஊற வைத்த அத்திப்பழத்தை சாப்பிட்றதன் மூலம் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் எளிதில் நம்மள நெருங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் ஆய்வின்படி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீத இந்தியர்கள் மலச்சிக்கல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ வந்து மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்க கண்டிப்பாக நீங்கள் அத்திப்பழங்களை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அத்திப்பழங்களை சாப்பிட்றதுனால உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே குறையுமா. தினசரி இரண்டு அத்திப்பழங்கள் போதுமானது. சின்ன சின்னசாக தான் இருக்கும். ஸோ வந்து ரெண்டு நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். சில காணப்படக்கூடிய சக்திகள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இரவில் மூன்றுலேருந்து ஐந்து பழம் வரை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் தண்ணீருடன் இப்பழத்தை சாப்பிட்டு வர உடலில் புதிய ரத்தத்தை உற்பத்தி செய்து இரத்த சோகை முற்றிலும் குணமாகிடும். எலும்புகளை வலுப்படுத்த தேவையான ஒன்று அப்படின்னா கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம். ஸோ இவையெல்லாம் வந்து எலும்புகளுடைய அடர்த்தி தன்மையை வந்து அதிகமாக்கி மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்தி பழத்தில் இனிப்பு தன்மை இருப்பதனால சர்க்கரை நோயாளிகள் காய்ந்த பழத்தை நேரடியாக சாப்பிட்றதை தவிர்த்து பச்சையாக வந்து அத்திக்காயை சமையலை வந்து சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொரியல் போன்ற உணவு வகையாக எதனாலையும் நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடலாம். அதில் இருக்கக்கூடிய சத்து அப்படின்றது நமக்கு ரொம்பவே பயன்படும். இதில் அதிகளவு நார் சத்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலின் சீரான ரத்த அழுத்தம் இருக்க தேவையான பொட்டாசியம் எலக்ட்ரோலைட் சமநிலை வந்து பராமரிப்பது இரத்த நாளங்களில் உள்ள அழுத்தத்தை குறைக்கிறது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் வந்து இரண்டு மூன்று பழங்களை கண்டினியூஸாக சாப்பிட்டு வாங்க. ரத்த சோகை பிரச்சனை, அனிமியா போன்ற எந்த ஒரு நோயும் வராது. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.